கனேடிய மத்திய வங்கியின் செயற்பாடு குறித்து மக்கள் அதிருப்தி. கனேடிய மத்திய வங்கியின் தீர்மானம் தொடர்பில் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் கனேடிய மத்திய வங்கி வட்டி வீதத்தை சிறிதளவு குறைத்திருந்தது. எனினும் இந்த வட்டி வீத குறைப்பானது வீடுகளை கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு பயனில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் வட்டி வீதம் ஐந்து வீதத்திலிருந்து நான்கு தசம் ஏழு ஐந்து வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட வட்டி வீத குறைப்பானது வீடுகளை கொள்வனவு செய்வோருக்கு சாதகமான நிலையினை உருவாக்கவில்லை என்றும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களானது கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. வட்டி வீதம் குறைக்கப்பட்டாலும் அடகு கடன் அடிப்படையில் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான செலவுகள் மிக அதிகமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.